வணக்கம் உறவுகளே. சென்னை மெரினாவில் இராணுவ விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்க வந்த நம்மளை மாதிரி நடுத்தர மக்கள் அஞ்சு பேர் கூட்ட நெரிசலில் இறந்து போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்கள். அரசு ஒரு நிகழ்ச்சி நடத்துது, அந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக வர்றாங்க. மக்களுக்கு பாதுகாப்பான ஏற்பாடுகளை செய்யணும்ல. மக்களுக்கு பாதுகாப்பான ஏற்பாடுகளை செஞ்சுட்டுல நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். ஆ இப்படியா அஞ்சு பேர் உயிர் போயிருச்சு. ஆ அந்த அந்த குடும்பத்தோட குடும்பத்தில் யாருங்க பாப்பா? அஞ்சு லட்ச ரூபா அறிவிச்சிருக்காரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். அஞ்சு லட்ச ரூபா அந்த குடும்பம் முன்னுக்கு வந்துருமா? ஆ கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனோமா பத்து பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்க. ஏன் இந்த கூட்ட நெரிசல் செத்து போன பத்து லட்ச ரூபா கொடுத்தா என்னங்கய்யா? தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே எல்லாருமே சொல்கிறாங்க. ஆ எல்லா பேரும் என்ன சொல்கிறாங்க? மே இதுக்கு மேலே போய் சரியான விசாரித்து இதுக்கான தீர்வு காணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா கட்சி தலைவர்களுமே, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, எடப்பாடியே சொல்கிறாரு, இது வந்து திராவிட மாடல் அரசு நிர்வாகம் சரியில்லை, அதனால தான் இந்த மக்கள் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு. பிஜேபியோட கட்சியில் அக்கா தமிழிசை அவர்கள் அவங்களும் சொல்கிறாங்க, இது வந்து திமுகவோட நிர்வாகத்தன்மை சரியில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சொல்கிறாரு, இது என்ன எதனால் இப்படி இறந்தாங்க, இதை வந்து க சரியான முறையில் விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள கட்சி நடத்துகிற தலைவர்கள் எல்லாமே எல்லா பேரும் சொல்கிறாங்க, ம சரியான விசாரணை நடத்தணும், சரியான பாதுகாப்பு இல்லாமல் போச்சு, இந்த மாதிரி அஞ்சு பேர் உயிர் போயிருச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. ஒரு நிகழ்ச்சியில் ஒரு பொதுமக்கள் கூடி என்னையா வே வான வேடிக்கை தானே பார்க்க வந்தாங்க அவங்க? இல்லை அங்கே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்களா, மல்லு கட்டிட்டு இருந்தாங்களா? எதுவுமே செய்யலையே. அப்போ அரசு மக்களுக்கு முறையான பாதுகாப்பை நீங்கள் சரியாக கொடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு பேர் உயிர் போயிருக்காதீங்கய்யா. அஞ்சு பேர் உயிர் செத்துருக்க மாட்டாங்க. இது வந்து திமுகவோட அரசனுடைய தோல்விதான், நிர்வாக தோல்விதான் சொல்லணும். ஐயா, திமிரு கொண்டு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாகிறது அது வேற. இது வந்து கவர்மெண்ட்டு நடத்துது ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை பார்க்க வர்ற மக்கள் அந்த கூட்ட நெரிசலில் இறந்து போகிறான்டா, இதை விட என்னங்கய்யா பண்ணுறது? என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். ஏழை எளிய மக்கள் உயிரை வாங்குறதுக்காக இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணுறீங்களா? இதெல்லாம் அரசு முறையான பாதுகாப்போடு பண்ணணும்யா. அப்போ தான் பொதுமக்கள் கொஞ்சம் தைரியமாக ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சிக்கு பார்க்க வருவாங்க. இது வரைக்கும் சல்லிக்கட்டுக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடந்துச்சு, அப்போ தான் நிறையா கூட்டம் கூடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த மெரினாவிலே இவ்வளோ பெரிய கூட்டத்தையே பார்க்குறோம். அந்த கூட்டத்தை கூட்டி அநியாயமாக அஞ்சு பேர் உயிரை போயிருச்சுங்கய்யா. ஆ தமிழ்நாடு அரசு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே அந்த குடும்பத்துக்கு உதவணும்னு நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கலாம் பத்தாதீங்கய்யா, ஒரு பத்து லட்ச ரூபாயாச்சும் கொடுங்க, கொடுங்க ஐயா.
கொடுக்கலாம். தமிழ்நாடு அரசுகிட்ட என்ன காசா இல்லை? காசு இருக்குது. ஆனால் காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லுவாங்க. அஞ்சு லட்ச ரூபா அறிவிச்சதுக்கு பத்து லட்ச ரூபா அறிவிச்சிருக்கலாம். உண்மையிலே அந்த குடும்பங்கள் ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு பொழப்பு குழப்ப பார்த்து அந்த பிள்ளையோடியில் படிக்க வச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி விடுங்கய்யா. இனிமேல் எந்த ஒரு அரசு நிகழ்ச்சி நடந்தாலும் இந்த மாதிரி கூட்டம் கூடுற இடத்துல மக்களுக்கு தேவையான பாதுகாப்பை உறுதி செஞ்ச பிறகு இந்த நிகழ்ச்சி நடத்துங்க. அநியாயமாக அப்பாவி உயிர்கள் மட்டும் வாங்கிடாதீங்க.